பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யஸ்தஃப்தூனக குலில்லாஹு யுஃப்தீகும் ஃபில் கலாலா இன் இம்ருன் ஹலக லைஸ லஹு வலதுன் வ லஹு உக்துன் ஃபலா நிஸ்ஃபு மா தரக் வஹுவ யரிசுஹா இன் லம் யகுன் லஹா வலத். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த சூராவிலே வராசத்து உரிமைகளை, வாரிசு உரிமை சட்டங்கள், ஒரு மௌத்தா போனால் அவர் விட்டு சென்ற சொத்துக்களை என்ன செய்வது என்பதை ஆரம்பத்திலே சொன்னான். யூசிக்கும் அல்லாஹு ஃபி அவுலாதிக்கும் லிதக்கரி மிஸ்லு ஹம்தில் உன்சையைன் என்று அல்லாஹ் அந்த ஆயத்தை ஆரம்பித்து நிறைய செய்திகளை யார் யாருக்கு எப்படிங்கிற பங்கு முறைகள் எல்லாம் அல்லாஹ் சொல்லி காமிச்சான் இந்த சூறாவுடைய மேல ஆரம்பத்திலேயே. அது மட்டுமல்ல, அதுல அல்லாஹ் தஆலா மேலேயே சொன்னா கலாலா, கலாலா என்று சொன்னா கல்ல எக்கில்லு கலாலத்தன், தாயும் இல்லை தந்தையும் இல்லை பிள்ளை குட்டியும் இல்லை, தன்னந்தனியா இருக்கார் ஒருத்தர், அண்ணன் தம்பியை கடன் வச்சிருக்கிறாங்க, தாய் தந்தை இல்லை பிள்ளை குட்டிங்க இல்லை, இப்படிப்பட்டவருக்கு என்ன சொல்லுவாங்க? கலாலா அப்படின்னு சொல்லுவாங்க. கலாலாவான முறையிலே ஒருவர் வஃபாத் ஆகிவிட்டால் தாயும் இல்லை தந்தையும் இல்லை பிள்ளை குட்டியும் இல்லை, யார் இருக்கலாம்? அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிலாம் இருக்கலாம். இவருடைய சட்டம் என்ன என்பதை இதே ஆயத்துல முந்தி அந்த யூசிக்கும் இல்லாத அல்லாஹ் சொல்ல சொல்லி காமிச்சான் சூரத்து நிசாவுடைய ஆரம்பத்திலேயே. அங்க அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவர்களுக்கு சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க, எப்படி பங்கு பிரிக்கிறதுன்னு சொன்னான். ஆனால் அங்கே சொல்லப்பட்டது சகோதர சகோதரிகளில் தாய் வழி சகோதர சகோதரிகளை பற்றி மேலே சொல்லி காண்பித்தான். தந்தை வழி இன்னும் தாய் தந்தை வழி சகோதரர்களை பற்றி மேலே சொல்லப்படவில்லை. அதாவது சொந்த சகோதரர்கள், தாயும் தந்தையும் ஒன்றாக உள்ள சகோதரர்களுக்கு பேரு. உங்க அண்ணன் இருக்கு, இஸ்மாயில் இருக்காரு, உங்க அம்மாவும் அவங்க அம்மா ஒண்ணுதான், உங்க அத்தா அவங்க அத்தா ஒண்ணுதான், இதுக்கு பேர் சொந்த சகோதரர்கள் அப்படின்னு பேர். புரிஞ்சுங்களா? உங்க வாப்பா வேற கல்யாணம் முடிச்சு பிள்ளை பெற்றாருன்னா அதுதான் தந்தை வழி சகோதரர். புரிஞ்சுங்களா? அதே மாதிரி தாய் வழி சகோதரன் யாரு? ஒரு தாய் முதல் புருஷனுக்கு பிறந்திருக்கு, ரெண்டாவது புருஷனுக்கு பிறந்திருக்குது. இப்ப தாய் ஒன்று தந்தை வேறு வேறு, இவங்க வந்து தாய் வழி சகோதரர்கள். இப்படி சகோதரர்கள் மொத்தம் மூணு பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று இருவழி சகோதரர்கள், தாய் தந்தை வழி சகோதரர்கள், இவர்களுக்கு அகுல் அபின் உம்மின் என்று சொல்லப்படும், தாய் தந்தை வழி. அல்லது அக ஹகீகி உண்மை சகோதரர்கள், அல்லது அக ஷகீகி இவரிலிருந்து பிரிந்த சகோதரர்கள். இவ்வாறாக அக ஐனி இப்படின்னு சொல்லப்படும். தந்தை வழி சகோதரருக்கு அகுல் அபின் அல்லது அகே அல்லாதி என்று சொல்லப்படும். தாய் வழி சகோதரருக்கு அகுல் உம்மின் அல்லது அகையாபி என்று சொல்லப்படும். அகையாபி என்று சொல்லப்படும். இப்ப மேல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இதே மாதிரி கலாலாவான முறையில ஒருவர் இறந்து போய்விட்டால் அவர்களுக்கு என்ன செய்வது, அவருக்கு தாய் வழி சகோதரர்கள் இருந்தால் எப்படி பிரிப்பது என்பதை மேல சொல்லி காமிச்சான் அல்லாஹ் தஆலா இந்த சூறாவுடைய ஆரம்பத்தில். எங்க வயின்கான ரஜுலுன் யூரசு கலாலத்தன் அவிம்ரத்துன் வலஹு அகுன் உக்துன் ஃபலிகுல்லி வாஹிதின் மின்ஹும சுதுசு. பிள்ளை குட்டிகளோ தாய் தந்தையோ இல்லை என்றால் தாய் வழி சகோதர சகோதரிகள் இருந்தால் ஒருத்தருக்கு 6ல் 1 கொடுக்கணும். ஒருத்தருக்கு மேலே இருந்தால் 3ல் 1 எடுத்து அவங்கெல்லாம் பிரிச்சுக்கணும். வயின்கானு அக்ஸர மின் ஸாலிக ஃபஹும் ஷுரகாஹு ஃபி சுலுசு என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லி காண்பித்தான். இப்ப இந்த இடத்துல வந்து சொந்த சகோதரர்களோ அல்லது தந்தை வழி சகோதரர்களோ இருந்தால் அப்ப எப்படி பிரித்துக் கொள்வது என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எஸ்தஃப்தூன, உங்களிடத்திலே கேட்கிறார்கள். குறிப்பாக இது ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வஃபாத்தாகும் தருணத்தில், அதாவது அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் போய் மூத்தா போயிடுவாங்கன்னு நினைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனா மூத்தா போகல அவங்க. அந்த நேரத்தில் அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வந்தாங்க. யாரை சொல்ல என்னுடைய சொத்துக்கள் எப்படி பிரிக்கிறதுன்னு கேட்டபோது, அவங்களுக்கு தாய் தந்தையோ புள்ள குட்டிகளோ இல்லை, ஓ அக்கா தங்கச்சிங்களுக்கு இதை எப்படி பிரித்து கொடுக்குறதுன்னு, அக்கா தங்கச்சிங்களுக்கு எப்படி பிரித்து கொடுக்குறதுன்னு ஜாபிர் ரலியல்லாஹு கேட்ட பொழுது இந்த ஆயத்து இறங்கியது என்று கூறப்படுகிறது. அது ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா பிள்ளை வஃபாத் ஆகலை, பொழைச்சிக்கிட்டாங்க, உடல் நலம் சரியா போயிடுச்சு. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு காலத்துக்கு பின்னாடி ரொம்ப காலம் வாழ்ந்து மதினாவிலேயே கடைசியா மூத்தா போன சஹாபி அது ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு தான். அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நீண்ட வயசை கொடுத்தான். அதுக்கு ஒரு காரணம், அவங்க வந்து தன்னுடைய பெருமானோட துவா வாங்கினாங்க. இன்னொன்று தன்னுடைய அக்கா தங்கச்சின்னு ரொம்ப நல்ல முறையில கவனிச்சுக்கிட்டாங்க. அதனால மதினாவிலேயே ரொம்ப கடைசியா வஃபாத்தானாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப நல்ல முறையில தன் சகோதரரை கவனிச்சுக்கிட்டாங்க. யார் தன் சகோதர சகோதரிகளை தாய் தந்தை நல்ல முறையில பேணி நடக்கிறாங்களோ அவங்க நீண்ட வயசு தம்பி. ஞாபகம் வச்சுக்கோங்க, நீண்ட வயசுக்கு ஒரே வழி என்னதான், அல் பிர்ரு வசிலா. ஒன்று உன்னுடைய தாய் தந்தையை ஆதரிக்குதல், சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்யுதல். இது இருந்தாலே போதும், என்ன வந்துடும், நீண்ட வயசு வாழலாம். இது தவிர வேற வழி கிடையாது பை துனியாவில. எஸ்தப்தூன, உங்களிடத்திலே அவர்கள் ஃபத்வா கேட்கிறார்கள். குலில்லாஹு யுஃப்தீகும் ஃபில் கலாலா, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஃபத்வா கொடுக்கிறான், உங்களுக்கு தீர்ப்பளிக்கிறான் கலாலாவுடைய விஷயத்திலே. இனிமுரோன் ஹலக, ஒரு மனிதன் மரணித்து விட்டால், லைஸ லஹு வலதுன், அவனுக்கு பிள்ளைகள் இல்லை, பிள்ளையோ ஆணோ பெண்ணோ வாரிசுகள், அல்லது ஆணுடைய வாரிசுகள், பேரம்பேத்தி எதுவுமே இல்லை, அப்பதான் சகோதரிகளுக்கு. ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இருந்தாலும் யாருக்கு போகாது? அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்கு போகாது. வெறும் ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்துச்சுன்னா அவங்க பெண் குழந்தைக்கு பாதி கொடுத்துட்டு மிச்சத்தை அசபா என்ற முறையில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருந்தால் எடுத்துக்குவாங்க, அது போகும். அப்படி இன்றி நினைஞ்சுங்களா, பெண் குழந்தைகள் நிறையா இருந்துட்டாங்க, அப்போ 3ல் 2 பங்கு பெண் குழந்தைகள் கொடுத்துடணும், மீதி அசபா என்ற முறையில் அண்ணன் தம்பிக்கு போகும். ஆண் குழந்தை ஒரே ஒரு பையன் இருந்துட்டா கூட அண்ணன் தம்பிக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ அல்லது ஆண் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் இருந்தாங்க, ஆண் வாரிசு, உன்னுடைய ஆண் வாரிசுடைய ஆண் வாரிசு, அப்பவும் சகோதர சகோதரிகளுக்கு போகாது. அதே மாதிரி தந்தை இருந்தாலும் சகோதர சகோதரிகளுக்கு போகாது. தாய் இருந்தா போகும், தகப்பனார் இருந்தா சகோதர சகோதரிகளுக்கு காசு போகாது. அப்போ அதாவது இப்னு அல்லது இப்னுல் இப்னு அபு இவர்கள் இருந்தால் யாருக்கு போகாது? அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்கு போகாது. அப்ப லைஸ லஹு வலதுன், பிள்ளை இல்லை என்றால் வலஹு உக்துன், அவர்களுக்கு ஒரே ஒரு சகோதரி மட்டும் இருந்தால் ஃபலஹா நிஸ்ஃபு மா தரக, அந்த சகோதரிக்கு உரிமை இருக்கிறது நிஸ்ஃபு மா தரக, அவர்கள் விட்டு சென்றதில் பாதி. ஒரே ஒரு சகோதரி தான், அப்ப அந்த அம்மாவுக்கு நிஸ்ஃபு போயிடும், பாதி சொத்து, மீதி சொத்து அசபாவுக்கு போயிடும். அசபாலாம் யாருங்க? யார் அப்ப அசபாவா இருக்கிறாங்களோ, சின்னம்மா, சின்னத்தா பெரியத்தா அம்மு, அது தூர தூரம் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு போய் சேர்ந்துடும், அசபாவுக்கு போய் சேர்ந்துடும். வகுவ, இதே ஒரே ஒரு சகோதரன் மட்டும் இருந்தாலும் சகோதரன் எரிசுஹா, முழு சொத்துக்கு வாரிசாகி விடுவான். ஒரு புள்ள மொத்தம் போயிருச்சு, வேற யாரும் இல்லை, ஒரே ஒரு அண்ணனோ தம்பியோ மட்டும் இருக்கிறாங்க, அந்த பிள்ளையுடைய முழு சொத்தும் அந்த அண்ணனுக்கோ தம்பிக்கோ போயிடும். அக்கா தங்கச்சி இருந்துச்சுன்னா ஒருத்தர் மூத்தா போயிட்டாரு, ஒரே ஒரு அக்காவோ இல்லை ஒரு தங்கச்சி தான் இருந்துச்சு, பாதி சொத்து கொடுத்துட வேண்டும், மீதி சொத்து அசபாவுக்கு போயிடும். அசபாக்கள் யாரும் இல்லை என்று சொன்னால் கடைசியா திரும்ப அவர் அந்த பெண்ணுக்கு திரும்ப வந்துடும், ரத்து என்ற முறையிலே. இப்ப பாதி தான் கொடுக்கணும். வகுவ ஆண் பிள்ளையாக இருந்தால் எரிசுஹா, அவர் வாரிசாவார் அந்த சொத்துக்கு முழு சொத்துக்கும், அந்த பெண்ணுக்கு, பெண்ணுடைய முழு சொத்துக்கும் வாரிசாவார். இல்லம் எக்குன் லஹா வலதுன், அதுக்கு குழந்தை அந்த பெண்ணுக்கு இல்லை என்றால், குழந்தை இருந்துச்சுன்னா பிள்ளைகளுக்கு பேர் ஆச்சுங்களா? சரி. வயின் கானத்தா இஸ்னத்தைனி, ஒருத்தர் மூத்தா போயிட்டாரு, சகோதரிகள் 2 பேர் இருக்கிறாங்க, அப்ப என்ன செய்யுங்க? 2 சகோதரர்கள் இருந்தால் பலகும சுலுசைனி, அந்த 2 பேருக்கும் 3ல் 2 கொடுக்க வேண்டும். மொத்த சொத்துல 3ல 2, மிச்சம் 1 யாருக்கு போகும்? அசபாவுக்கு போயிடும். மிம்மா தரக்க, அவர்கள் விட்டு சென்றதிலிருந்தும் 3ல் 2 பங்கு ஃபலி தக்கரி, அப்போ ஃபலி தக்கரி மிஸ்லு அது ஃபலஹும சுலுசைனி, அவர்களுக்கு 3ல் 2 பங்கு கொடுக்க வேண்டும். மிம்மா தரக்க, அவர் விட்டு சென்றதிலிருந்தும். யார் கொடுக்கணும்? சகோதரிகளுக்கு. ஃபைன்கானு இஹ்வத்தன் ரிஜாலம் வனிசான். அப்புறம் போய் ஒரு பெண் இருந்தா நிஸ்ஃபு, ஒரு ஆண் இருந்தா முழுசா எடுத்துக்குவார். 2 பெண் இருந்தா 3ல் 2, மீதி 3ல் 1 எங்க போயிடும்? அசபாக்கு போயிடும். அதே மாதிரி பல ஆண்கள் இருந்தாங்க, முழு சொத்தையும் எடுத்து அவங்களுக்குள்ள பிரிச்சுக்குவாங்க. ஆணும் பெண்ணும் கலந்து இருந்தா என்ன செய்வாங்க? அதே மாதிரி முழு சொத்தையும் எடுத்துக்கலாம். ஒரு சகோதரியோ ஒரு சகோதரனோ 2 பேர் இருந்தாங்க, அது 2 சகோதரி 2 சகோதரன் இப்படி இருந்தாங்கன்னா முழு சொத்துக்கும் அவங்க வாரிசு ஆயிடுவாங்க. அது அவர்களுக்குள்ள எப்படி பிரிச்சுக்கணும்னு கேட்டா ஆணுக்கு 2 பெண்ணுக்கு 1. இது சகரி மிஸ்லு ஹல்தில் உன்சையை, இவ்வாறாக பிரித்துக் கொள்ள வேண்டும். பலகும சுலுசானி, அப்படி அவர்களுக்கு மத்தியிலே வயின்கானத்தா இஸ்னத்தைனி, அந்த சகோதரர்கள் முடிஞ்சு. வயின்கானு இஹ்வத்தன், அவர் அனைவருமே சகோதரிகளாக இருந்தார்கள், வாரிசுகள் அனைவர், வேற யாரும் வாரிசுகள் இல்லை, வெறும் சகோதர சகோதரிகள் மட்டுமே இருந்தார்கள். ரிஜாலன் வனிசார், ஆண்களும் பெண்களும் கலந்திருந்தார்கள் என்றால் ஃபலில் ரக்கரி மிஸ்லு ஹல்தில் உன்சையை, ஆணுக்கு ஃபலில் ரக்கரி ஆணுக்கு கிடைக்கும் மிஸ்லு ஹல்தில் உன்சையை, 2 பெண்களுடைய பங்கு ஆண்களுக்கு கொடுக்க வேண்டும். இது எப்ப இது இது தாய் தந்தை வழி சகோதரர்களுக்கும் இதே சட்டம் தான். வெறும் தந்தை வழி சகோதரர்கள் இருந்தாங்க அவங்களுக்கும் சட்டம் தான், இதே சட்டம் தான், இதே மாதிரி சட்டம் தான். ஆனா தாய் வழி சகோதரர்களுக்கு மட்டும் சட்டம் மாறுபடும். அவர்களுக்கு எப்படின்னு கேட்டா ஒருத்தர் இருந்தா 3ல் 1 ஆணோ பெண்ணோ, 2 பேர் இருந்தாங்கன்னா 3, ஒருத்தர் இருந்தா 6ல் 1 ஆணோ பெண்ணோ, 2 பேர் இருந்தா 3ல் 1 ஆணோ பெண்ணோ, எத்தனை பேர் இருந்தாலும் 3ல் 1 தான். அந்த 3ல் 1 எடுத்து அவங்க சமமா பிரிச்சுக்கணும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம பங்கு அங்க. தாய் வழி சகோதரர்களுக்கும் தந்தை வழி சகோதரர்களுக்கும் தாய் தந்தை வழி சகோதரர்களுக்கும் தான் ஆணுக்கு 2 பங்கு பெண்ணுக்கு 1 பங்கு என்று கொடுக்க வேண்டும். வலி ரகரி ஒரு ஆணுக்கு மிசலு ஹத்தில் உன்சையை 2 பெண்களுடைய பங்கை கொடுக்கப்பட வேண்டும். யுபையினுல்லாஹுலக்கும், அல்லாஹ் தஆலா இத்தனை விஷயங்களும் உங்களுக்கு விளக்கி காட்டுகிறான். அன் ததில்லு, நீங்கள் வழிகட்டு விடுவீர்கள் என்பதற்காக வேண்டி, அப்படி கெட்டு போகாமல் இருக்கணும். சில பேர் லா தப்தில் வைப்பாங்க, அன் லா ததில், நீங்கள் வழிகேடாமல் இருப்பதற்காக வேண்டி. அன் ததில்லுக்கு நேரடி அர்த்தம் வச்சா நீங்கள் வழிகட்டு விடுவீர்களே, கெட்டு போயிருவீங்களேங்கிறக்கா அதை வழிகாட்டுறான் உங்களுக்கு, கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி. கீழே விழுந்துருவாரேன்னு கையை பிடிச்சிட்டேங்க அப்படின்னு அர்த்தம் என்ன? விழுந்துடக்கூடாதுன்னு பிடிச்சேன்னு அர்த்தம். அல்லாஹ் பிகுல்லி ஷைஇன் அலீம், அல்லாஹ் தஆலா அனைத்து வஸ்துக்களையும் அறிந்தவனாக இருக்கிறான். பார்த்தீங்களா? சூராவுடைய ஆரம்பத்துல வசியத்தை பற்றிய வாரிசுரிமை சட்டத்தை பற்றிய நிறைய செய்திகளை சொன்னான். அந்த சூறாவை முடிக்கும் போது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சில செய்திகளை சொல்லி ஆரம்பத்துக்கும் முடிவுக்கும் ஒரு கனெக்ஷனோடு அல்லாஹ் தஆலா முடித்து வைக்கிறான். அது மட்டுமல்ல, ஏன் இதையும் அங்கேயே முன்னாடி போட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கக்கூடாது. என்ன எந்தெந்த நேரத்துல குர்ஆன் ஒட்டுமொத்தமா அப்படி இறங்கல, யார் எந்த நேரத்துல எதை கேட்கறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஆயத்தை இறக்கி வைத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த ஆயத்தை இறங்கியுடன் இது இங்கே வைங்க, இது இங்கே வைங்கன்னு சொன்னாங்க. அதன்படி இந்த ஆயத்தை கடைசியில வைக்க சொல்லியிருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டும் இல்ல, அது ஒரு சுவையானது என்னன்னு கேட்டா, ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போதும் அந்த விஷயம் முடிக்கும் போதும் அதே விஷயத்தை திரும்ப வலியுறுத்துவது இருக்கிறதே, அது ரொம்ப ஒரு சுவையானது. நடுவில் வேற வேற அப்படி வேற சப்ஜெக்ட் மாறி அப்படியே முடிப்பதை விட மீண்டும் எந்த செய்தியை ஆரம்பித்தோமோ அதே செய்திக்கு வந்து முடிப்பது இருக்கிறது. இடையில வேறு செய்திகள் வேறு செய்திகள் சொன்னாலும் அந்த பயானம் முடிக்கும் போது பழைய செய்திக்கு ஆரம்பித்த செய்திக்கு வந்துட்டா அது ஒரு சுவை என்று தெரிகிறது. அது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கதையில நீங்க பார்ப்பீங்க. எடுத்தோன்னா நல்லா அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இன்னி ரா ஃபில் மனாமி இன்னி ரைத்து அஹத அஷர கௌகபன் வஷம்ஸ வல் கமர ரஐத்துஹும் லீ சாஜிதீன். கதை ஆரம்பிக்குது அப்படிதான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி இந்த மாதிரி நான் கனவுல பார்த்தேன், எனக்கு சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்கள் 11 இவையெல்லாம் சைதா செய்தன அப்படின்னு பார்த்தேன்னு சொன்னாங்க. கடைசியாக கதை அப்படியே போகுது. கடைசியாக முடிக்கும் போது ஆதா தவீலு
هذا تأويل.
இதான் எனக்கு கண்ட கனவுக்கு விளக்கம் அல்லாஹ் தஆலா எனக்கு காமிச்சிட்டான். கதை முடியும் போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்களும் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அவங்க சஜா செய்கிறாங்க. உடனே இதுதான் நான் முன் சென்ற கனவுக்கு விளக்கம் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிக்கிறான். அப்போ கதை ஆரம்பத்திலையும் முடிவிலையும் கனவுலேயே ஆரம்பிச்சு கனவுலேயே முடியுது பாருங்க. இந்த மாதிரி அது ஒரு சுவை. அது நடுவில் முடிச்சு எங்க போய் சுற்றி வந்தாலும் ஆமதம் பரிசரே மத்தலு, எங்க ஆரம்பிச்சோம் அங்கே வந்துடுறோம் என்று காட்டுவதற்காக வேண்டி அதை சொல்லி முடிப்பது ஒரு சுவையாக இருப்பதனால அது பதியில பயானில் பதியில உள்ள பலாகத்தில உண்டான ஒரு அம்சமாக இருப்பதனால இதுவாறு வந்தது குர்ஆனுடைய பலாகத்துக்கு ஒரு ஆதாரமாக இருக்குது என்று கூறலாம். இன்ஷா அல்லாஹ் தஆலா.